இருக்குதா? அடடடடடா, சூப்பரா சூப்பரா சூப்பரா. Maadu வெற்றி பெற்றது. ஒரு அண்டா போட்டுனே, அண்டா அண்டா போட்டுனே. அங்க அங்கிட்டு போய் வாங்க, நானா கொடுக்குறேன். சூப்பர் Maadu, அருமையான Maadu. முடிஞ்சா குடிச்சு பாரு. Maadu வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் காவலூர் அஸ்வின் மாடுப்பா. மாட்டின் பெயர் வெடிகுண்டு. குடிச்சு பாரு. அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் படி, சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் படி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. Maadu புடி மாடுப்பா. நம்பர் அறுபத்தெட்டு வாங்க தம்பி. ஒரு ஆள் படி, கொம்ப பிடிக்காத தம்பி. சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி. அருமையான படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. நம்பர் நோட் பண்ணிக்கணே. பொங்கல் வாழ்த்துக்கள் தான் விட்டுருங்க. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள் தான் விட்டுருங்க. மாட்டுக்காருக்கு போய் சேர போட்டு விட்டேனே. மாட்டுக்காருக்கு சேர போட்டு விட்டேன், போய் வாங்கினேன். அடுத்த Maadu விட்டுனேன். இவருக்கு ஒரு சேர போட்டு விடுங்க. ஒரு கண்டுபிடி வந்தாப்புல போயிடுச்சு. அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
சண்டை போட்டுக்கிருந்தாங்களா, பாத்துக்கிருந்தேன்.
Maadu வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி சாதி யார் சாதின்னு சொல்லாத பண்ணி.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. ஆ சரி வாங்கிக்கிறேன். பிரைஸ். மாட்டுக்கார வெளியே போனா பிரைஸ். அருமையான பிடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. நம்பர் அறுபத்தி ஆறு. ஒரு சேர்னே. ரொம்ப பிடிக்காம பிடி. Maadu வெற்றி பெற்றதுப்பா. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்காரருக்கு பிரைஸ் போட்டு விடுங்கண்ணே. மாட்டுக்காரருக்கு பிரைஸ் போட்டு விடுங்க. அருமையான Maadu, முடிஞ்சா பிடிச்சு பாரு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. Maadu வெற்றி பெற்றது. ஒரு அண்டா போட்டுனே. பிரதர்ஸ் ஆண்டி ஐயா நினைவு வந்த Maadu. ஐம்பது பேத்துக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தான். புடிச்சு பாருங்க. ரொம்ப பிடிக்காம பிடி தம்பி. அருமையா அருமையான படி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்கார ஒரு அண்டா. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த Maadu ஓட்டுனே. புடிச்சு பாருனே. ஒரு சேரை போட்டுனே. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. புடிச்சு பாரு. Maadu வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. எஸ் ஆர் ராஜேஷ் மாடுப்பா. புடிச்சு பாரு. Maadu வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு. அருமையான படி தம்பி, விட்டுறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் ஐம்பத்தி எட்டு. கட்டிக்குளம் நாடு பச்சைக்கிளி. புடிச்சு பாரு. ஒரு அண்டா. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த Maadu அண்டா போட்டுனே. அடுத்த Maadu கூட போன் நம்பர் பதினாலு போன் நம்பர் பதினாலு போடு. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. வர்ற Maadu மாடுக்கு ஒரு அண்டா. புடிச்சு பாரு. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அண்டா வாங்கிக்க. வர்ற Maadu காஞ்சிப்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் போய்க்க. மாட்டுக்கார விலைக்கு போய்க்க போ. Maadu வெற்றி பெற்றது. வர்ற Maadu மதுரை மாவட்டம் குழு குழுங்க இருக்கு. எங்க பாப்பா புடிச்சு பாரு.
Maadu வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி கலவரம்பா. போனே போனே வெட்டி போனே. Maadu வெற்றி பெற்றது. போட்டுனே அண்டா போட்டுனே. ரெண்டு பேத்துக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தான் விட்டுருங்க. திருமால் கண்ணதாசன் மாடுப்பா. ஒரு சேர்னே கொம்ப பிடிக்காம பிடிங்க தம்பி. ஒரு சேரு. Maadu வெற்றி, Maadu பிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கொம்ப பிடிக்காம பிடிங்க தம்பி, கொம்ப பிடிக்காம பிடிங்க. வெட்டினரி முத்துராமலிங்க Maadu பிடிச்சு பாரு. ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள் விட்டுருங்க தம்பி. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க, சேர் வாங்கி பிடிச்சு பாரு. கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அண்டா போட்டு விடுனே. பொறுத்து இருந்து பாப்பா. எங்க பாப்பா தம்பி?
ரொம்ப பிடிச்சாப்ல
கொம்ப பிடிச்சு குடிக்க கூடாது தம்பி. நம்பர் எழுபத்தெட்டு வந்துரு தம்பி.
தம்பி. எழுபத்தெட்டு வா, எழுபத்தெட்டு Maadu பிடிச்சாப்ல. போ, விடுங்க விடுங்க விடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற நம்பர் கண்ணூர் கோயில் மாடுப்பா.
ரிசர்வ் பண்ணிடுவோம்.
Maadu போயிடுச்சு. அண்ணா மாவட்டம் காவலூர் அஸ்வின் மாடுப்பா. Maadu வெற்றி பெற்றது.
ஏய் தம்பி,
மாடுக்கு ஒரு அண்டா குடிச்சு பாரு. Maadu வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கங்க. மாவட்டம் கமாசியான் Maadu குடிச்சு பாரு. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் ஏய் தாங்காது, தயவு செய்து கோச்சுக்கிறாதீங்க தம்பி.
டேய் தம்பி வெளியில குடி தம்பி. டேய் இந்த மூக்கு வரை வாங்க தம்பி.
ஏய் ஏங்க கீழே அதெல்லாம் கொட்டையா கம்ப கொடுத்து உங்களை கீழே இறங்க, கீழே தேவையில்லாத கீழே இறங்க சார்.
Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஏய் மாட்டுக்கு சேர போட்டு, மாட்டுக்கு சேர போட்டு.
தம்பி.